இவங்க சொன்னது ஒரு மாதிரியா இருக்கு, இவங்க எங்கிட்ட பேசுறது ஒரு மாதிரியா இருக்குன்னு தான் நான் யோசிக்கிறேன்.
அந்த இடத்துல அக்கா இப்படி சொன்னாங்க நம்ம சொல்லக்கூடாதுல்ல, அவ தப்பிக்கிறதுக்காக தான் நான் எல்லாமே சொல்றேன். ஒரே வீட்டுல இருக்கோம்.
ஆனா சார் நாங்க 2 பேரும் ஒற்றுமையா தான் இருக்கோம். எங்களை பிரிக்கிறதுக்குனே ஒரு கூட்டம் உட்காந்துருக்கும் சார். ஒரு நாளைக்கு 3 வேளை பஞ்சாயத்து நடக்கும் சார்.
இது வேறயா? ஆ
8 வருஷமா ஒன்னா இருக்கோம் சார். நானும் அக்கா மாமியா 3 பேருமே ஒன்னா தான் இருக்கோம்.
ம்
ஆனா சுத்தி இருக்கிற எல்லாருமே உங்க வீட்டுல 3 உலையா 2 உலையா கீ வீடு மே வீடுமா தங்கி இருக்கீங்களான்னு எவ்வளவுமோ வரும் சார்.
ஓகே. இப்போ வீட்டுக்கு அப்போ ஒன்றா தான் சமைக்கிறீங்களா? ஒரு வேளை தான்?
ஒரே சமையல் தான் சார். என்ன சார் நீங்களும் இப்படியே கேக்குறீங்க?
இல்லைம்மா நான் கேட்குறேம்மா, நானே அப்படி கேட்குறேன்னா வந்து ஆ ஓகே.
ஒரே உலை தான் சார். என் மாமியார் தான் சமைப்பாங்க, நாங்க சாப்பிடுவோம் சார்.
ஆடா அடா அடா.
நாங்க 2 பேருமே ரொம்ப ஒற்றுமையா தான் சார் இருப்போம்.
இல்லை இல்லை இல்லை, இதுக்கப்புறம் ஏன் ஒற்றுமையா இருக்கேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
எங்க 3 பேத்துக்குள்ள சண்டை வந்தது கிடையாது.
மாமியாருக்கு நீங்க வேலை செய்யல, மாமியார் உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க.
எங்களுக்கு பிரச்சனை மாமியார் மாமனார் வச்சு வராது. என் மாமியாருடைய மாமியார் குடும்பத்துல இருந்து தான் சார் பிரச்சனை வரும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
எங்களை
கண்டிப்பா ஒரு
ஏன்னா
பிரிக்கிறதுக்குனே வருவாங்க சார்.
பொருளுக்கு
அந்த மாமியார் உங்களுக்கு மருமக மாதிரி வேலை செய்யறாங்கல்ல, அதனால அவங்க
ஆமா, அவங்க தான் சார் பிரிக்கிறதுக்குனே வருவாங்க.
ம்
என்ன இன்னும் ஒன்னா இருக்காங்க, என்ன இன்னும் ஒன்னா இருக்காங்க. இப்போ ஒரு வருஷமா ஷாப் வேற வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதை தொட்டு வேற பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ம்
8 வருஷமா எப்படி ஒன்னா இருக்க முடியும்னு கேக்குறாங்க சார். அவங்க சொல்றது